விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் உடனடியாக தனது சொத்துக்களை அறிவிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். சில தலைவர்கள் அவர்கள் பிரதமராகவோ அல்லது நிதி அமைச்சராகவோ ஆன போது கோடிக்கணக்கான பணத்தையும் சிலர் பில்லியன் கணக்கான ரிங்கெட்களையும் தங்களது சொந்த கணக்கில் சேர்த்துள்ளனர். அவர்களின் சொத்துக்களை அறிவிக்க சொன்ன போது அவர்கள் வெறுப்புடன் செயல்படுகின்றனர். தவறு செய்யவில்லை என்றால் சொத்துக்களை அறிவிக்க ஏன் பயப்பட வேண்டும் என்று அன்வார் கேள்வி எழுப்பினார். எனது சொத்துக்களை நாளை அறிவிக்க சொன்னால் நான் செய்வேன். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் என்னை விசாரிக்கலாம் என்று அன்வார் கூறினார். முன்னதாக வியாழன் முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர், அவரது மகன்கள், முன்னாள் நிதி அமைச்சர் துன் டாயிம் ஆகியோரை விசாரிக்க மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணையத்திற்கு அன்வார் உத்தரவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை பிரதமர் அலுவலகம் மறுத்தது.